எல்லாருக்கும் வணக்கம். பிக் பாஸில் இன்றைக்கான எபிசோடில் வந்து பார்த்தோம்னா Sachana அவர்கள் வந்து தீபக்கோடைய அந்த ஃப்ளவரை வந்து வெட்டிடுறாங்க. ஓகேவா? அதாவது கேப்டன் அப்படின்ற அந்த பதவியை அவருக்கு ஏற்றதுக்கப்புறம் 5 ஃப்ளவர் வந்து அவருக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த 5ஐயும் ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு காரணம் சொல்லி வெட்டிட்டாங்க அப்படின்னா அவர் கேப்டன் பதவியிலேருந்து நீக்கப்படுவார் அப்படிங்கிறது தான் உண்மை. இதுபடி வந்து பார்த்தோம்னா Sachana இன்றைக்கி வெட்டுறாங்க. என்ன காரணம் சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது கேப்டன் அப்படின்ற ஒரு பதவியில் இருந்தால் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை அவங்க காதில் வாங்கணும், பாதியிலே வந்து கட் பண்ணிட்டு அவங்க போகக்கூடாது. அதாவது இவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் அவர் காதில் வாங்க மாட்டாராம், பாதியே இவங்க சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே பாதியிலே அதை கட் பண்ணிட்டு போயிடுறாரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. இது எங்களுக்கு ஏற்றுக்க முடியல அப்படின்ட்டு அருண், விஷால், முக்கால்வாசி பேர் வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? அந்த பக்கம் கேர்ள்ஸ் டீமில் ஆனந்திலாம் பேசாமல் கம்முன்னு தான் இருக்குது. இந்த பக்கம் முக்கால்வாசி பேர் பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா குரல் கொடுக்குறாங்க வேணாம் அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்சு ஆனந்திக்கு உள் மனசில் தோணிக்கிட்டு இருந்திருக்கும், எப்படியாச்சும் வெட்டிடுவாளா கொன்றுவாளா அப்படின்றத அதை கண்டிப்பாக தோணியிருக்கும். ஏன்னா 2-3 நாளாக வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தி தீபுக்கு எதிராக தான் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். இதில் வந்து பார்த்தோம்னா வெட்ட முன் வரும்பொழுது யாரும் வேணான்றாங்களா, அதுக்கப்புறம் என்ன காரணம் சொல்கிறாங்க, எனக்காக இருக்கட்டும் ஆனந்திக்காக இருக்கட்டும் நிறைய இடத்துல இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க, நான் வெட்டணும்னு நினைக்கிறேன், நான் வெட்டணும் அப்படின்ட்டு யாருடைய ஒரு இதுவுமே இல்லாமல் டக்குன்னு போய் வெட்டிடுறாங்க. சூப்பர் அப்படின்ட்டு soundharyaலாம் சொல்கிறாங்க. ஓகேவா? சூப்பர்னு எப்படி வஞ்சப்புகழ்ச்சி அணியில் வந்து சொல்கிறாங்க. வெட்டிட்டு வந்து உக்காந்துடுறாங்க. உக்காந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா தீபக் அவர்கள் வந்து சொல்கிறாங்க, அந்த புள்ள ஏதோ தெரியாமல் பண்ணிட்டு கொண்டு அப்படின்ட்டு மாதிரி ஏதோ வந்து பேசுகிறாங்க. அந்த பிள்ளைங்க எய்த்து எய்த்து பேசுது. அப்புறம் இடையில ஏஞ்சி ஜாக்லின் அங்கே சமைச்சிக்கிட்டு இருக்காங்க அந்த சைடு. அங்கே போயிட்டு வந்து தண்ணி குடிச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு சும்மா சொல்லிட்டு போயிட்டாங்க. ஓகேவா? யார்கிட்டையுமே சொல்லலை, போயிட்டாங்க. அருண் அதுக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எப்படி ஒரு சபை நாகரிகம் தெரியாமல் நான் வந்து பாத்ரூம் போகணுன்னு சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட, நான் ஒரு 10 நிமிஷம் இருங்க நான் பேசிக்கிறேன் அப்படின்னு தீபக் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. அந்த 10 நிமிஷத்துக்காக அவங்க சொன்ன ஒரு காரணத்துக்காக நான் உட்காந்துருக்கேன், அந்த புள்ள எப்படி அது பாட்டுக்கு ஏஞ்சி போகுது அப்படின்ற மாதிரி அருண் அவர்கள் வந்து கேட்குறாரு. அதுக்கு தீபக் வந்து அருணை உட்கார சொல்லிட்டு வந்து பார்த்தோம்னா, அந்த பொண்ணு அப்படி தான் தெரியாமல் பண்ணிட்டு அவங்களுடைய இது வந்து அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே Sachanaவும் ஒரே எய்த்து எய்த்து பேசுது. இடையில அவங்க ஏஞ்சி போனது அப்படின்றது தப்பு தான். ஓகேவா? எல்லாருமே வந்து தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு muthukumaran என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஏஞ்சிட்டு கேப்டன் எனக்கு பாத்ரூம் வருது நான் போகலாமா அப்படின்ட்டு பணிவோடு கேட்குறாரு. இவரும் வந்து இதுதான் நல்ல பர்சன், இது மாதிரி தான் போகணும் அப்படின்ற மாதிரி எல்லோரும் வந்து Sachanaக்கு வந்து மொக்கை கொடுக்குறாங்க. எல்லாருமே அதே மாதிரி கேட்டு கேட்டு அந்த சபையை கலைச்சிட்டு போகிறாங்க. ஓகேவா? பயங்கரமான மொக்கையாயிடுச்சு Sachanaக்கு. அந்த பிள்ளை ஏன் பண்ணுது எது பண்ணுதுன்னு தெரில, ரொம்ப ஓவர் ஆக்டிங் பண்ணிகிட்ருக்கு. இந்த வாரமாவது தயவு செய்து அதை வெளில அனுப்புங்கய்யா. டபுள் எவிக்ஷன் சொல்கிறாங்க. டபுள் எவிக்ஷன்லேயும் அது தப்பிச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்க அப்பா வந்து பார்த்தா அப்பாவுடைய உதவியோடு தான் அது இருக்குது அப்படின்றத நம்ம கன்ஃபார்ம் பண்ணிடலாம். ஏற்கனவே கன்ஃபார்ம் பண்ணியாச்சு, இன்னும் நல்லா முத்திரை குத்துன்னு ஒரு கன்ஃபார்ம் பண்ணிடலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.